ஃபஸ்ட்டு வந்து அழகே அமுதே வரியே நல்லா அழகா இருக்கு, பாட்டு நல்லா அருமையாக இருக்கு. எனக்கு ஒரு ஒரு சின்ன அதிர்ச்சி என்னன்னா, இது திண்டுக்கல்ல ஒரு சின்ன ஊர் தான் செம்பட்டி. இந்த ஊரில் இருந்துட்டு ஒரு ஆல்பம் சாங் பண்ணி இங்கே ரிலீஸ் பண்ணுறது ஒரு சின்ன அதிசயம் தான். எல்லாருமே ஹைதராபாத்து, பிரசாந்த், ஏவிஎம் அப்படி போகிற காலகட்டத்தில் இன்னும் இருக்க சூழ்நிலை அண்ணன் வந்து அழகே அமுதேன்னு சொல்லிட்டு அழகா ஒன்று ரிலீஸ் பண்ணியிருக்காரு. பாட்டு நல்லா இருக்கு. இது ஒரு ஆர்வம் தான். யுவன் சங்கர் ராஜாவே இருந்தாங்க, ஒரு ஆல்பம் பண்ணி தான் அவர் மியூசிக் டைரக்டர் ஆகி அடுத்தடுத்து அடுத்து வந்தாங்க. ஒரு ஆல்பம் பண்ணி தான் வந்தாங்க. எல்லாத்தையுமே ஒரு ஃபண்டமெண்டல்ஸாக தான். அந்த இதில் வந்து சிவசக்தியை வந்து நல்லா பண்ணியிருக்காங்க, நல்லா இருக்கு. ஃபர்ஸ்ட் வந்து லொக்கேஷன் நல்லா செட் பண்ணியிருக்காங்க. பாடல் வரிகள் நல்லா இருக்கு, கேட்க நல்லா இதமா இருக்கு. ஒரு ஒரு இளையராஜா ஃபீல் இருக்கு. அது பரவாயில்ல. அது வந்து நம்ம இவங்க 6 7.1 போனாங்களா, டால்பி போனாங்களா எனக்கு தெரியல. அந்த அளவுக்கு ஹை குவாலிட்டி கொடுக்கும்போது பாட்டு வந்து ரொம்ப நல்லா இருக்கும். அடுத்த லெவல் வரும்போது அந்த லெவலுக்கு வந்து இங்கே ரிலீஸ் பண்ணால் நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன். என்னமோ அண்ணன் என்னமோ ஒன்று தான். சினிமான்றது எங்கே இருந்து பண்ணுறோன்ற முக்கியம் இல்லை, என்ன பண்ணுறது தான் முக்கியம். அந்த வகையில் வந்து இன்னைக்கு அருமையாக வந்து ஒன்று ரிலீஸ் பண்ணியிருக்காரு. எனக்கு ரொம்ப சந்தோஷம். பரவாயில்ல. அதே மாதிரி முருகன் அண்ணன் வந்து நல்லா நடிச்சிருக்காங்க, நல்லா ஆக்ட் பண்ணியிருக்காரு. ஃபஸ்ட்டு ஒரு ஆல்பம்னா அப்படிதான் இருக்கும். பெரிய பெரிய ஹீரோவும் ஆல்பம் தான் பண்ணுறாங்க, அண்ணனும் ஆல்பம் தான் பண்ணுறாங்க. ஆனால் ஆல்பம் பண்ணுறாங்க, அவ்வளோதான். இன்னைக்கு பண்ணுற இன்னைக்கு ஒரு முதல் எழுத்து நல்லா ரன் ஆகணும்னு சொல்லிட்டு நான் ரொம்ப வந்து வாழ்த்துறேன். நல்லா வரணும், செம்பட்டியில் நல்லா வரணும். இதே மாதிரி தான் ஒரு எப்படி ஒரு ஆல்பம், ஒரு சாங்கு, அடுத்து ஒரு படம், அப்படியே படிப்படியாக வர்றதுக்கு என்னோட வாழ்த்துக்கள். என்னோட முழு ஒத்துழைப்பு கண்டிப்பாக இருக்கும். அதுக்கு என்னமோ நான் பண்ணித்தரேன். ரொம்ப நன்றி.